அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது லாபஸ்தானம், பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் ஒரு வகையில் விசேஷ சிறப்பு பெற்றதுதான். சுபர்களுக்கும் இது யோகம், அசுபர்களுக்கும் யோகம். சுபர்கள் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்றில் இருந்தால் நல்லது. அசுபர்கள் மூன்று ஆறு எட்டு பதினொன்றில் இருந்தால் நல்லது. ஆக நல்லதற்கும் கெட்டதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கிறது. இதன் காரணமோ என்னவோ, மேஷம் லக்கணம் பதினோராம் இடம் கும்பம். இந்த கும்பத்தில் ஏதேனும் பாவ கிரகங்கள் இருந்தால் அது பாவத்தை செய்யாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கு ஒரு விளக்கத்தையும் தருகிறது. எல்லா கிரகங்களையும் எடுத்து கொண்டு வந்து இந்த கும்பத்தில் தான் வைத்து ராவணன் சிறை வைத்தான். சனி அவனை மல்லாந்து படுக்க வைத்து அவனது நெஞ்சிலேயே தனது காலையும் வைத்தான். சனி ஒன்றும் செய்யவில்லை, ஏனென்றால் செய்ய முடியாது அந்த இடத்தில். உடனே என்ன செய்தது? உடனே தன் கால் வழியாக ஒரு பிள்ளையை பெற்றது, மாந்தி. அந்த மாந்தி தான் ராவணனை கொன்றது. இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு கதை. நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு குறியீடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆக பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், மிக நன்மையை உயர்வை தருகின்ற ஒரு இடம். இப்பொழுது வேறொரு கோணத்தில் பார்ப்போம். நீங்கள் சற்று அதிகமான லாபம் பெற்றால் மனதிலே மகிழ்ச்சி, நம்பிக்கை, உறுதி, முயற்சி அனைத்தும் வரும். உங்களுக்கு மூத்தோர் உங்கள் மீது கரிசனம் காட்டினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அர்த்தமே உங்களுக்கு தெரியும். இவைகளெல்லாம் முன்னேற துடிப்பவர்களுக்கு, முன்னேற வேண்டியவர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகின்ற படிக்கட்டுகள்.
அந்த படிக்கட்டுகள் தான் இந்த பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் காரகஸ்தன் காரகத்தில் இருப்பின் காரகம் நாசி என்றபடி கெட்டு போயிருந்தால் அவருக்கு லாபம் கிடைக்காது. லாபம் இல்லாத காரணத்தால் குறைந்தபட்ச தேவைகளை அவரால் பூர்த்தி செய்ய முடியாது. வறுமை. வறுமை என்று வந்தால் குணக்கேடு. தனக்கு மேல் உள்ளவர்கள் நம்மை ஆதரிப்பது போல் இருந்தால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, நம் கண்ணில் சுண்ணாம்பு என்று அவர்கள் வைத்தால் வீண் பகை, வெறுப்பு வளரும். இந்த பதினோராம் இடம் கெட்டு போயிருந்தால் இவையெல்லாம் நடக்கும், நிம்மதி இருக்காது. எனவே இந்த பதினோராம் இடம் நல்லபடியாக அமைந்தால்தான் ஒருவருக்கு உயர்வு கிட்டும். சரி, ஒருவருக்கு நல்லபடியாக அமையவில்லை, பதினோராம் இடம் கெட்டு போய்விட்டது, பதினோராம் இடம். அப்படி என்றால் என்ன செய்யலாம்? அதற்கு பரிகாரமாக சாஸ்திரம் ஏதாவது சொல்லி இருக்கின்றதா? சொல்லி இருக்கின்றது. பணிவு வேண்டும். அடக்கம் அமரருள் உய்க்கும். பணிவு இருந்தால் இந்த தோஷம் நீங்கும் என்று சாஸ்திரம் உறுதிபட கூறுகின்றது. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesa raasi அன்பர்களே, உயர்ந்த உங்களது லட்சியம் ஈடேற இன்றைய தினம் உங்களது பேச்சாலும் செயலாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காட்டுகின்ற உங்களது முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, என்னதான் தள்ளினாலும் போகவில்லை, என்னதான் முயற்சித்தாலும் நம்மை விட்டு அகலவில்லை ஒரு துன்பம், ஒரு தொல்லை. என்ன செய்வது என்ற ஒரு தத்தளிப்பில் ஒரு புது மாற்றத்தை கண்டு அதன் வழி நடந்து அந்த கஷ்டத்தை நீங்கள் நீக்கும் நாள் இந்த நாள். தொடர்ந்து வந்து கொண்டிருந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் இன்று வெற்றிகரமாக நீக்குவீர்கள்.
mithuna raasi அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை பட்டத்தை பெறுவீர்கள். புத்திசாலித்தனமாக யோசித்து நாளை வர இருக்கும் ஆபத்தை நீக்குவதற்கு உண்டான வழிமுறைகளை தெளிவாக எடுத்து கூறியதால் இன்றைய தினம் மிக நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீர்கள். புகழ் உண்டு. kadaka raasi அன்பர்களே, இந்த காரியம் இனிதே வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு பணம் செலவாகும். ஆனால் அவ்வளவு பணம் கையில் இல்லை, கடன் வாங்க வேண்டும். சரி, வாங்குவோம் என்று அதற்காக அலைகின்றீர்கள். அப்போது வருகிறது ஒரு செய்தி, பணம் தேவையில்லை, இந்த வேலையை இந்த வழியில் சென்றால் வெற்றி பெறலாம் என்று முயற்சித்து பார்க்கின்றீர்கள், வெற்றியை பெறுகின்றீர்கள். கடன் வாங்க நினைத்து கஷ்டம் பெற துணிந்து செல்லுகையில் ஒரு செய்தி வந்து அந்த செய்திப்படி நடந்து கஷ்டப்படாமல் கடன் வாங்காமல் எடுத்த காரியத்தை நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். simma raasi அன்பர்களே, பாராட்டு பெறும் நாள். கொடுத்த காரியத்தை ஒழுங்காக செய்து முடித்தமையால் பாராட்டு பெறும் நாள் இந்த நாள். kanni raasi அன்பர்களே, சிலருக்கு பேச்சு வரும், சிலருக்கு செயல்தான் வரும். ஒரு சிலருக்கு பேச்சும் நல்லபடியாக இருக்கும், செயலும் நல்லபடியாக இருக்கும். அவர்களுக்கு வெற்றி மிக அருகில் வந்து நிற்கும். இன்று ஒரு வெற்றி மிக அருகில் வந்து நிற்கிறது. இதற்கு காரணம் உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் புலமை மிக்கதாக இன்று இருக்கிறது.
thulam raasi அன்பர்களே, ஒரு புது முயற்சியை நீங்கள் இன்று முயற்சி செய்து பார்க்கிறீர்கள். ஆழம் பார்ப்பது போல். வெற்றி என்றால் தொடரலாம், வெற்றி இல்லை என்று சொன்னால் இன்றோடு விட்டுவிடலாம். ஆனால் நீங்கள் வெற்றி பெற்ற காரணத்தால் ஒரு புது அணுகுமுறையை நீங்கள் அறிமுகப்படுத்தியவராக ஆவீர்கள் இன்று முதல் மற்றவர்களுக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி கடும் எதிர்ப்பு. இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் பெற வேண்டும். நண்பனே விரோதியாவான் இன்று. thanusu raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நீங்கள் விரும்பாமலேயே செயல்படாமலேயே சிறு சிறு நஷ்டங்கள் வந்து சேரும். அழுது கொண்டே பணத்தை கொடுப்பீர்கள். மறுபாதி நீங்கள் எதிர்பாராத எந்த ஒரு பணியும் செய்யாத நிலையில் அநேக வரவுகள், பண வரவுகள் வரும். அகம் மகிழ்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, தொலைநோக்கு சிந்தனையோடு யோசித்து ஒரு நற்செயலை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ஒரு நல்ல காரியம் நடைபெறுவதற்கு ஆரம்ப கர்த்தாவாக நீங்கள் இருக்கும் நாள் இந்த நாள். kumba raasi அன்பர்களே, நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். உங்களது வித்தையாகட்டும், அதை செயல்படுத்தும் விதமாகட்டும் எல்லோரும் பாராட்டும் வண்ணம் இன்று இருக்கிறது.
மீனராசி அன்பர்களே, எடுத்துக்கொண்ட பணியில் எத்தனை இடர்கள் குறுக்கீடுகள் வந்தாலும் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று உறுதி பூண்டு அதன் வழி நீங்கள் நடக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.